வணக்கம். பதிவு தேதி ஜனவரி 16, 2025. இன்றைய புது வரவாக வந்திருப்பது தூய சிவகங்கை சர்க்கரை குட்டை இன காளைக்கன்று. இது வயது இப்போது 3 வயதாகிறது. பல் போடும் தருவாயில் உள்ளது. நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்பு காளைக்கன்று இது. இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 2 அடி 5 அங்குலம், அதாவது 2.5 அடிக்கும் உயரம் குறைவான காளைக்கன்று. நல்ல வளர்ப்புக்கேற்ற குட்டை ரக பசு மாடுகள், குறிப்பாக புங்கனூர், வெச்சூர், நம்ம சக்கரைக்குட்டை இது போன்ற பசுக்கள் வைத்திருப்பவர்கள் பொலிகாளை பயன்பாட்டிற்கு இந்த காளைக்கன்றை நம்மிடமிருந்து வாங்கி உங்கள் பண்ணை தேவைக்கு இல்லை வளர்ப்பு தேவைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல கை வளர்ப்பு கன்று. அதிகபட்சமாக இந்த காளையினுடைய உயரம் வந்து பல் கடை சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா 2.75 அடி உயரம், அது வரைக்கும் தான் வளரும், அதற்கு மேலே வளராது. ஸோ 2.5லேருந்து 3 அடி உயரம் உள்ள எந்த ஒரு நாட்டின குட்டை பசுக்கள், புங்கனூர், வெச்சூர் இது போன்ற குட்டை இன பசுக்கள் இல்லை கிடேரிகள் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா இந்த காளைக்கன்றை நீங்கள் வாங்கி வளர்ப்புக்கு பயன்படுத்தலாம். அதனுடைய இனச்சேர்க்கைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், நல்லாயிருக்கும். இது போன்ற குட்டை இன மாடுகள், குட்டை இன பசுக்கள், சினை மாடுகள், பால் மாடுகள், காளை கன்றுகள், குறிப்பாக சிவகங்கை இன சர்க்கரை குட்டை மாடுகள் வந்து கடந்த 4 ஆண்டுகளாக வந்து நம்ம பண்ணை மூலமாக நம்ம தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்பு கொடுத்து வருகிறோம். இந்த அணில் மயிலை அல்லது கருக்காய் மயிலை என்று சொல்லுவோம். இந்த நிற காளைக்கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு வளர்ப்புக்கு தேவைப்பட்டால் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி பக்கம் ஊகம்பட்டிங்கிற கிராமத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். பேசி விலை விவரங்கள் தெரிந்து கொண்டு நம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.